அனைவருக்கும் வணக்கம் சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது சனி பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு அதே தமிழ் மாதப்படி பாத்தோம்னாக்கா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வார் சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியில வக்ரமாகிறார் எனவே இந்த குரு வக்ரபலன் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கம் இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க

பெரும்பாலும் பெரிய அளவுல பாதகமான பலன்களை செய்கிறது கிடையாது ஆனால் நமக்கு கொஞ்சம் பாதகமான கிரகம் அப்படிங்கிறதுனால சற்றை பாதகமான பலன்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஆனா இந்த காலகட்டத்தை அளவுல மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் அமர்றது நல்லது அது ஒரு வகையில் நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும் ஆனால் ஒரு வகையில் நமக்கு சற்றே கொஞ்சம் பாதகமான பலன்களையும் ஏற்படுத்தும் இப்போ அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் ஆகிறாரு அது அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா அந்த வக்ர பலனாலையும் நமக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அதாவது குரு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து வந்து பலம் இழக்கிறாரு எட்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி பலம் இழக்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது தான் அட் சேம் டைம் பார்த்தா பழைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்துருவாரு பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துருவாரு மேலும் குரு பகவான் அமர்ந்திருக்கிற இடத்தை காட்டிலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பலம் அதிகம் சிறப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க குரு பகவான் அமர்ந்திருக்கிற இடத்தை விட குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி அதன் வகையில் குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வைகளால மூன்று முக்கியமான இடங்களை பார்ப்பார் அதாவது நம்முடைய விரைஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தாரு விரைஸ்தானத்தில் ஆல்ரெடி கேது பகவான் கேது பகவான் குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல கடந்த காலகட்டத்தில் இருந்தாரு அடுத்து தன்னுடைய சப்தம பார்வையை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதித்தாரு தன வாக்கு வாக்குஸ்தானத்துல தன்னுடைய ஏழாம் பார்வையை பதித்தாரு மேலும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை பதித்தாரு எனவே விரைஸ்தானம் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானம் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக ஸ்தானம் தாயார் ஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை இருந்துச்சு அவை கடந்த காலகட்டம் அதாவது அக்டோபர் எட்டுக்கு பிந்தைய கால காலகட்டம் வந்துட்டு இந்த மூன்று இடமும் ஓரளவுக்கு நமக்கு சிறப்பான படங்களை செஞ்சிருக்கும் ஆனா அக்டோபர் எட்டுல இருந்து இந்த மூன்று இடம் ரொம்ப வீக் ஆகுது அதாவது குரு பகவான் தன்னுடைய வக்ர பார்வையை பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் நான்காம் இடத்துல செலுத்துறாரு ஆகவே இந்த மூன்று முக்கியமான இடங்களுடைய காரகத்துவங்களை நம்ம சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு மேலும் கடந்த காலகட்டத்தில் நான்காம் அதிபதி வக்ரம் ஐந்தாம் இடத்துல ஆட்சியோட வக்ரமா இருக்காரு சனி பகவான் அதுவும் நமக்கு சற்றே பாதகமான பலன்களை தான் செஞ்சிட்டு இருந்துச்சு அதாவது ஜூன் மாதத்திலிருந்து அந்த அளவுக்கு ஒரு பேவரான பலன்கள் கிடைச்சிருக்காரு ஏன்னா ஜூன் மாதத்துல

நியூட்ரல் ஆயிடும் இந்த நான்காம் இடம் ஐந்தாம் இடம் இது சார்ந்த காரகத்துவங்களும் நமக்கு சற்றே பாதகமா தான் இருக்கு இப்ப குரு வக்ர பலன்களை பார்த்தோம்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர சஞ்சாரம் இருக்கும் கரெக்டா அக்டோபர் எட்டுல இருந்து குரு பகவான் நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல அஷ்டம குரு வக்ரம் ஆகிறாரு பொதுவாக குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு நிறைய பேருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அது மட்டும் இல்லாம குரு பகவான் மூன்றாம் அதிபதி அவர் அஷ்டமத்தில் இருக்கிறது அட்வைசபிள் கிடையாது இடமாற்றம் ஊர் மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் நிறைய மனக்குழப்பம் மன கவலைகளோட ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும் எந்த விஷயத்தையும் மனநிலை தொடர்ந்து இருந்திருக்கும் தெளிவான ஒரு மனநிலை இல்லாம தொடர்ந்து குழப்பகரமான ஒரு மனநிலைக்குள்ளேயே சிக்கிட்டு கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அக்டோபர் எட்டுக்கு பிற்பகுதியில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அதே சமயத்தில் அஷ்டமஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி சஞ்சாரம் செய்ய அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பார்த்தோம்னா வெளியூர் வெளி மாநிலங்கள் அப்படி இல்லைனாக்கா வெளிநாடுக்கான வாய்ப்பு இப்படி குடும்பத்தை விட்டு பிரிந்து புது புது மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி வெளி இடங்கள் சார்ந்த சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை அஷ்டமத்தில் இருக்கிற குரு பகவான் கொடுத்திருப்பாரு இப்ப குரு பகவான் அஷ்டமத்தில் வக்ரம் ஆகுறதுனால இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மீண்டும் இடமாற்றம் ஏற்படும் ஒரு சிலர் பார்த்தோம்னா மீண்டும் பழைய இடத்துக்கே திரும்பி வருவாங்க அப்படி இல்லைனாக்கா இப்போ இருக்கிற இடத்துல இருந்து வேற ஏதாச்சும் இடத்துக்கு சேஞ்சஸ் பண்ணுவாங்க ஆகவே ஏதோ ஒரு வகையில் இடமாற்றம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது அக்டோபர் எட்டுக்கு பிறகு நிச்சயமாக இருக்கும் மேலும் அஷ்டமத்தில் குரு பகவான் ஆகிற காலகட்டத்தில் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகலாம் ஆறாம் அதிபதி அஷ்டமத்தில் வக்ரம் அப்படிங்கிறதுனால மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகலாம் அலின் குரு பகவானுடைய பார்வை நான்காம் இடத்துல இருக்கும் எனவே அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைந்து இதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது அக்டோபர் பதினைஞ்சுக்கு பிறகு சூழ்நிலைகள் நிவர்த்தி ஆயிடும் மேலும் ஆல்ரெடி உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டு பார்த்திருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படும் அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி இருக்கிற உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவ முறை மூலமாக நமக்கு ஒரு நிவர்த்தியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும் எனவே இதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதுக்கு உடனடியாக ஒரு நிவாரணம் அப்படிங்கிறது கிடைச்சிடும் உடனடியாக அதுக்கான ரெமடிஸ் அப்படிங்கிறது கிடைச்சிடும் அதனால அதை நினைச்சு நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம் இந்த நேரத்தில் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் அஷ்டமத்தில் குரு பகவான் வக்ரமாகிறதுனால மோஸ்ட்லி பார்த்தோனாக்க அந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மேலும் இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள் மூக்கு தொண்டை நம்முடைய வாய் சம்பந்தமான விஷயங்கள் இதுல சற்றே கவனமா இருக்கிறது நல்லது மேலும் ஐந்தாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இருதயம் மார்பு பகுதிகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சற்றே கவனமா இருக்கணும் அந்த பகுதிகளில் ஏதாச்சும் வழிகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சற்றே கவனமா செயல்படுறது நல்லது இந்த இடங்கள்லாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கு அதனால இந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அக்டோபர் எட்டுக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லாம மன ஆரோக்கியத்தில் நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு ஏன்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் சனி வக்ரத்தில் சஞ்சார செய்வார் எனவே நிறைய பேருக்கு பார்த்தோம்னா மன ஆரோக்கியம் பெரிய அளவுல பேவரா இருக்காது இதையோ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு செய்ய வேண்டிய வேலையை செய்யாம தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம் ஏன்னா நான்காம் அதிபதி வீகா எனவே எனவே வருத்தமும் கவலையும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அப்படியே மேலோட்டமா இருக்கும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே மாற்றி அமைக்கப்படும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பரவசமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும் அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில கவலைகள் மேலோட்டமா இருக்கும் ஆனா அது ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்கு அப்புறம் அதுவுமே நியூட்ரல் ஆயிடும் ஆகவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்முடைய மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும் எதையும் நினைச்சு குழப்பிக்க கூடாது அவசர அவசரமா ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடாது எல்லாத்திலையும் பொறுமையோட செயல்படுறது நல்லது கோபமான மனநிலை

விஷயங்கள்ல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு அன்பு பாராட்டி அப்படி நகர்த்துறது ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா அக்டோபர் எட்டுக்கு பிறகு குடும்பத்துல ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க சான்சஸ் இருக்கு குறிப்பா ஏதாச்சும் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்களாம் அந்த தேவையற்ற வாக்குவாதங்கள் பொருளாதாரம் சார்ந்து இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு எனவே முடிந்தவரை பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அமைதியோடு செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் யார் என்ன சொன்னாலும் காதல வாங்காம நம்ம மாட்டோம் நம்மளுடைய பாதையில போயிட்டே இருக்கணும் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராச்சும் உங்களை பேசுறாங்கனாக்கா யார் நம்ம குடும்ப உறுப்பினர் தானே பேசுறாங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டு கடந்து போயிடணும் சாதாரண விஷயத்தை ஊதி ஊதி பெருசு இருக்கிறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் எனவே பேச்சு வார்த்தைகள் நிதானமா இருக்கணும் யாருக்கும் இந்த காலகட்டங்களில் வாக்கு கொடுக்க கூடாது யாருக்காச்சும் வாக்கு கொடுக்குறோம்னா அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம் அதுவும் நமக்கு ஒரு சில வருத்தங்களை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு எனவே யாருக்கும் இந்த நேரத்தில் வாக்கு கொடுக்காதீங்க குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க யாரையாச்சும் பணம் வாங்குறீங்கனாக்கா நான் இந்த நேதியில இந்த நேரத்தில் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு கன்ஃபார்ம் எல்லாம் சொல்லாதீங்க நான் சீக்கிரமாவே திருப்பி தரேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும் முடிந்த வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க நிதானமா இருந்து குடும்ப சூழ்நிலைகளை கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது சிறப்பு குடும்பத்துல கொஞ்சம் அக்கறை நல்ல ஒரு ஏற்படுத்தி அதே போல அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள சற்றே கவனமா இருக்கணும் தாயாரோட வாக்குவாதம் இல்லாம நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் கொண்டு போறது சிறப்பு இடத்தை குரு பகவான் வக்ர பார்வையில அக்டோபர் எட்டுல இருந்து பார்க்கும் அவை தாயாரோட ஏதாச்சும் மன ஏற்பட்டு நீங்கலாம் அவை தாய் சார்ந்த விஷயங்கள்ல சற்றை பொறுமை காக்குறது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் சற்றை கவனமா இருந்துக்கணும் ஏன்னா நவம்பர் பதினைந்து வரைக்கும் நான்காம் அதிபதி பக்ரம் ஐந்தாம் இடத்துல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே நியூட்ரல் ஆயிடும் மீண்டும் இருக்கிற குழப்பம் எல்லாம் அப்படியே மறுபடியும் நார்மல் ஆயிடும் அதனால நவம்பர் பதினைஞ்சு வரைக்கும் சற்றையை நம்ம பொறுமையா செயல்படுறது எல்லா வகையிலும் நமக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தா திருமண முயற்சி இந்த காலகட்டங்களில் கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தோம் பொதுவா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு

கையை மீறி போற மாதிரி இருக்கும் குறிப்பா அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் நிறைய விரைச்சலவுகள் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகிறது வாய்ப்பு இருக்கு முடிந்த வரைக்கும் யாரையும் பணம் கொடுத்து ஏமாறாம இருங்க வரன்கள் தேடி போறீங்கன்னா அவசரப்பட்டு பணத்தை கட்ட வேண்டாம் முடிந்த அளவுக்கு இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா நிதானமா செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி திருமண முயற்சிகளை நீங்க தொடரலாம் திருமண முயற்சிகள் நவம்பர் பதினஞ்சுக்கு மேல நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுல அஷ்டமத்துல குரு பகவான் கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில சற்றே கசப்பான ஒரு சூழ்நிலை சூழ்நிலை வாழ்க்கை துணையோட ஒரு ஒத்து போகாத சூழ்நிலை இருந்திருக்கலாம் வாழ்க்கை துணையோட அதிகமா கருத்து போராட்டம் இருந்திருக்கலாம் நீங்க சொல்றது உங்க வாழ்க்கை துணைக்கு ஒத்து போயிருக்காது அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வந்திருக்காது இப்படி சற்றை கருத்து போராட்டமா போயிருக்கும் மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலை ஒரு பக்கம் இருந்திருக்கும் இப்படி சோ மெனி கன்ஃபியூசன்ஸ் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணை சார்ந்து இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு வகையான சின்ன மன வருத்தமாச்சும் வந்துட்டு போயிருக்கும் அதுதான் அஷ்டமத்தில் இருக்கிற குரு அதுலயும் சனி பகவான் நமக்கு வக்ரம் ஆயிட்டாரு ஆறாம் இடத்துல ராகு பகவான் நமக்கு ஃபேவரா இருக்காரு அந்த இருக்கிற ராகு தான் நம்மள அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருந்துச்சு முடிஞ்ச அளவுக்கு யாரையும் பகச்சுக்காம இறங்கி இறங்கி போய் எல்லாருக்கும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுற அந்த ஒரு பக்குவத்தை ராகு பகவான் கொடுத்திருந்தாரு ஆகவே ராகு பலம் நமக்கு சிறப்பா இருக்கு மற்றபடி இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினைந்து வரைக்கும் சனி பலம் இல்ல அவை நவம்பர் பதினைந்து வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பொறுமை காக்குறது நல்லது மேலும் இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு வார்த்தைகளை கோபத்தின் மூலமா வெளிப்படுத்தக்கூடாது ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பாரு இந்த நேரத்தில் கோபம் அதிகமாக வரும் கோபமான வார்த்தைகள் அதிகமாக வரும் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த நடத்துறதுலாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே பேச்சுவார்த்தைகளை நிதானம் காக்கணும் மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் அவருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது சிறப்பு மற்றபடி நவம்பர் பதினைந்துக்கு பிறகு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லயும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிச்சிடும் அட் சேம் டைம் பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஏழாம் இடத்த தன்னுடைய மூன்றாம் பார்வையில பார்த்துக்கிட்டே இருப்பாரு ஆகவே இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்தை விட்டு விலகிற வரைக்கும் சற்றே ஒரு மாதிரி ஏற்ற தாழ்வா போயிட்டு இருக்கும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் கருத்து போராட்டமா போற மாதிரி இருக்கும் ஆனா அது பெரிய அளவுல பாதிப்பு கொடுக்காது ஏன்னா சனி பகவான் நமக்கு யோகாதிபதியா வந்துருவாரு பொதுவா சனி பார்வை அந்த அளவுக்கு பேவர் பண்றது இல்லை ஆனா நமக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல குழப்பங்களையோ பெரிய அளவுல பாதங்களையோ ஏற்படுத்த மாட்டார் அதனால சின்ன சின்ன மன ஏற்பட்டு நீங்கலாம் தனி பகவானுடைய டிரான்சிட்டுக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே நியூட்ரல் ஆயிடும் பிரச்சனைகள் எல்லாமே நியூட்ரல் ஆயிடும் அதில் நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு நம்ம ஒரு நல்ல மாற்றத்தை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா பொதுவா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது குற்றம்தான் ஆனா நமக்கு யோகாதிபதியா வந்துருவாரு சனி பகவான் ஆகவே அவர் பெரிய அளவுல பாதகங்களை செய்யறது கிடையாது

நமக்கு யோகாதிபதி அப்படிங்கறதுனால அந்த பிள்ளைகள் சார்ந்த வகையில மன இருந்தாலும் அது பெரிய அளவுல பாதுகமான பலன்களை ஏற்படுத்தாம கொஞ்சம் கண்ட்ரோலா மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கும் எப்படிப்பட்ட மன வருத்தங்கள் இருந்தாலுமே அது லைட்டா மன அப்படியே போயிட்டு இருக்கும் ஆனா சூழ்நிலைகள் உங்க கையை மீறி போகாது சுத்தமா ஜீரோ ஆகாது அந்த இடத்த உங்களுக்கு அது நமக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு எனவே கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பிள்ளைகள் சார்ந்த வகையில குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்து நிறைய மன வருத்தம் ஒரு சில தொந்தரவு பிள்ளைகளால நிறைய விரைச்சலவு இப்படி ஏதோ ஒரு வகையில பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன மன வருத்தங்கள்லாம் வந்துட்டு போயிருக்கும் ஆனால் இது எல்லாமே நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நியூட்ரல் ஆகிடும் அதனால அதை நினைச்சு கவலைப்படாதீங்க மேலும் நிறைய பேருக்கு ஏதோ வருத்தமாக போகிற மாதிரி இருந்திருக்கும் ஆனால் எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைச்சிருக்கும் எனவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே நிதானம் காக்கிறது பொறுமை காக்குறது சிறப்பு பிள்ளைகளால் ஒரு சில மன ஒரு சில விரய செலவுகள் பிள்ளைகள் மேல அதிகமாக கோபம் வருது இதெல்லாம் இயற்கையா இருக்கும் பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா பிள்ளைகள் மேல கவனம் வச்சு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு அதுலேயும் குறிப்பா பார்த்தோன்னா அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் கொஞ்சம் அதீத விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ரம் அப்படிங்கிறதுனால அந்த காலகட்டங்களில் ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் ஏற்படலாம் எனவே அந்த காலகட்டத்தில் வாக்குவாதமோ சண்டை சச்சரவோ இல்லாம பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை பராமரித்து அவர் மேல கவனம் செலுத்தி செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே நியூட்ரல் ஆயிடும் அதனால கவலைப்பட வேண்டாம் இருக்கிற சூழ்நிலைகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்க மேனேஜ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அடுத்த மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல நிறைய பேருக்கு இந்த ஜூன் மாதம் பாதத்திலிருந்தே நிறைய பிரஷர்ஸ் இருந்திருக்கும் ஏன்னா நான்காம் அதிபதி வக்ரம் குரு பார்வை நான்காம் இடத்துல இருந்ததுனால ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி வந்தோம் படிக்கிறது மேல அதிகமா இன்ட்ரெஸ்ட் இல்ல நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த வகையில நிறைய மாற்றங்கள் ஏற்ற தாழ்வுகள் நிறைய மன இப்படி போயிருக்கும் ஏன்னா சனி வக்ரம் அந்த அளவுக்கு நமக்கு ஃபேவர் பண்ணியிருக்காது குரு பார்வை இருந்ததுனால நம்ம ஓரளவுக்கு அதை மேனேஜ் பண்ணி எவ்வளவு பிரஷரான சூழ்நிலை இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் தாக்குப்பிடிச்சி தாங்கி கடந்து வந்தோம் ஆனா இப்ப குரு வக்ரம் சனி நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஃபேவரா இல்ல ஆகவே இந்த அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைந்து இதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சற்றே கவனமா இருக்கிறது நல்லது பொறுமை காக்கிறது நல்லது அவசரப்பட்டு எந்த முடிவுகளையோ எடுத்த முடிவுகளை மாற்றம் செய்யறதோ செய்ய வேண்டாம் ஆல்ரெடி இருக்கிற டிராக்ல மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நீங்க முக்கியமான மாற்றங்களை செஞ்சுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேற ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அதை நவம்பர் பதினஞ்சுக்கு மேல நீங்க செஞ்சுக்கலாம் அது வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை கவனம் வச்சுக்கணும் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் இடம் கொடுக்காம முடிஞ்ச வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்தி டிராவல் பண்றது நல்லது அதுலயும் அஷ்டம குரு வந்ததிலிருந்து நிறைய பேருக்கு வந்து

மாணவ மாணவிகள் எதை பத்தியும் பெருசா கவலைப்படாம படிப்பு மேல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க அது நவம்பர் பதினஞ்சுக்கு மேல நியூட்ரல் ஆயிடும் அதனால பெருசா வருத்தப்பட வேண்டாம் நவம்பர் பதினைந்துக்கு மேல படிப்பு சார்ந்த வகையில ஆர்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் மேலும் புதிய புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் புதிய புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் அதன் மூலமா நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அதே போல நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் கல்வி சார்ந்த வகையில நிறைய விரைய செலவுகள் இருந்திருக்கும் ஏன்னா விரய ஸ்தானத்துல கேது பகவான் ஆகவே படிப்புக்காக நிறைய செலவு செய்யற ஒரு சூழ்நிலை கரெக்டா ஜூன் மாதத்திலிருந்து நிறைய பேருக்கு கல்வி சார்ந்த வகையில நிறைய விரைய செலவுகள் இதுல நிறைய பேர் பார்த்தோம்னா கடன் வாங்கி செலவு பண்ணிருப்பாங்க அந்த கடன் உதவியும் சிறப்பான முறையில் கிடைச்சிருக்கும் அதுதான் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஏன்னா ராகு ஆறாம் இடத்துல இருந்து கடன் தேவைப்படுதுன்னா அதுக்கான சப்போர்ட் நமக்கு பண்ணிருப்பாரு ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு எனவே நிறைய பேருக்கு கல்வி சார்ந்த வகையில நிறைய விரைய செலவு ஒரு சிலருக்கு கடன் சுமை இதெல்லாமே கல்வி சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கலாம் இது எல்லாமே நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நியூட்ரல் ஆகும் அது வரைக்கும் ஏதோ கொஞ்சம் பிரஷரா போற மாதிரி இருக்கும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும் அதனால எதையும் நினைச்சு நினைச்சு குழப்பிக்காம உங்களுடைய இலக்கு மேல மட்டும் நீங்க கவனமா இருக்கிறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும் அடுத்தா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா விரயஸ்தானத்துல குரு பார்வை ஸ்தானத்துல கேது பகவான் மேலும் லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ர பார்வை மேலும் ஜீவனஸ்தானம் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு அதனால கடந்த கால காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில டெம்பரவரியா ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டு அதாவது வருமானமே இல்லாம இருந்தவங்க குறிப்பா தொழில் உத்தியோக வாய்ப்பு இல்லாம இருந்தவங்களுக்கு டெம்பரவரியா ஒரு சில சூழ்நிலைகள் கிடைச்சிருக்கும் அதாவது ஜூன் மாதத்திலிருந்து அது ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு

ஆகவே பதினோராம் இடத்துல சனி பகவானுடைய சப்தம பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது ஆகவே நவம்பர் பதினைந்துக்கு பிறகு உடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பொறுமை காக்குறது நல்லது அவசரப்பட்டு முடிவுகளை மாற்றம் செய்ய வேண்டாம் இதுலயும் குரு பகவான் வக்ரம் ஆகிறதுனால நிறைய பேர் பார்த்தோம்னா இறங்கின விஷயத்துல இருந்து பின்வாங்குவாங்க மேலும் நிறைய பேருக்கு வந்து ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் உதிக்க ஆரம்பிக்கும் பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும் இதனால சம்பள உயர்வு பதவி உயர்வு எதிர்பார்க்கும் மனமானது எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல நவம்பர் அக்டோபர் பதினைந்துக்கு பிறகு சூழ்நிலைகள் சற்றே மாற்றங்களை எதிர்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே அவசரப்பட்டு எந்த ஒரு சேஞ்சஸையும் நவம்பர் பதினைந்துக்கு மேல செய்ய வேண்டாம் நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு சூழ்நிலை ரொம்ப பேவரா இருக்கு இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் தொழில் உத்தியோக நிமித்தமா ஏதாச்சும் மாற்றங்கள் செய்யணும்னா செஞ்சுக்கோங்க குறிப்பா அக்டோபர் எட்டுல இருந்து சற்றே தயக்கமான சூழ்நிலைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும் அதுலயும் நவம்பர் பதினைந்துக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும் எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேல தொழில் உத்தியோக நிமித்தமா எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணக்கூடாது குறிப்பா தொழில் செய்யறவங்க மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது ஸோ அதுல ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கடன் வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்கும் எனவே இந்த நேரத்தில் கடன் வாங்கி இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு இறங்க வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க தொழில் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணுனாக்கா உங்களுடைய சேஃப்டி ஜோன்குள்ளே இருந்துகிட்டு சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது ஏன்னா விரைய ஸ்தானத்தில் குரு பகவானுடைய வக்ர பார்வை இருக்கிறதுனால விரைய செலவுகள் இயற்கையாக ஏற்படும் மேலும் கேது பகவான் விரைய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய விரைய செலவுகள் இருக்கும் அதனால கையில் பணம் இருக்குனாக்கா அதை சின்னதாக இதில் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது உங்களுடைய சேஃப்டி ஜோனை விட்டு மீறி கடன் வாங்கி இதில் ஏதாச்சும் பண்றது அட்வைசபிள் கிடையாது அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் அடுத்தது மெயினா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல எந்த சேஞ்சஸ் இல்லாம இருக்கிறத மூவ் ஆன் பண்றது நல்லது மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டுட்டு உங்களுடைய பிளானை மாத்திக்கிட்டே இருக்கிறதுலாம் அட்வைஸபிள் கிடையாது அதவே எடுத்திருக்கிற முடிவுகளில் தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க அதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களை சிறப்பான முறையில் பெற்றுக் கொடுக்கும் அடிக்கடி பிளானை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சற்றே பாதகமான காலகட்டமா மாறுது வாய்ப்பு இருக்கு ஆகவே ஆல்ரெடி இருக்கிற பிளான் எதையும் சேஞ்சஸ் பண்ண வேண்டாம் இருக்கிறதுலேயே நீங்க டிராவல் பண்றது சிறப்பான மாற்றத்தையும் சிறப்பான வளர்ச்சியும் பெற்று கொடுக்கும் பைனலா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பொருளாதார ரீதியா நிறைய நெருக்கடிகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு பண பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆல்ரெடியே பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியா வீக்னஸ் தான் ஏன்னா நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரம் அதுவே நமக்கு மைனஸ் தான் ஆறாம் இடத்துல ராகு ஒரு பக்கம் கடன் சுமை அதிகமா இருக்கு இன்னொரு பக்கம் கடனை கட்டி முடிக்கணும்னு போராட்டம் இப்படி கடன் கடன் சார்ந்த வகையில போராட்டம் இன்னும் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்பு இருக்கு அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் இறங்குற விஷயத்துல எல்லாம் யாராச்சும் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அவங்கள சமாளிக்கணும் அப்படிங்கற ஒரு போராட்டம் இப்படி ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து நமக்கு சாதகமும் பண்றாரு அதே சமயத்துல கொஞ்சம் மன உளைச்சலையும் கொடுக்குறாரு ஆனா அந்த மன உளைச்சல் நல்லதுதான் கடன் சார்ந்த வகையில மன உளைச்சல் இருக்குனாக்கா அது நல்லதுதான் அது நினைச்சு கவலையே படாதீங்க ஏன்னா மேலும் மேலும் நம்ம கடன் வாங்க மாட்டோம் ஆல்ரெடி இருக்கிற கடன் கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும் அதனால கடன் நோய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை விலகும் அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில இந்த காலகட்டத்தை கடனை கட்டி முடிச்சு பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மேலும் மேலும் கடன் வாங்கி கடன் சுமையை ஏத்திக்க வேண்டாம் அதே போல கடன் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு யாருக்கும் கடன் கொடுத்தும் மாட்டிக்க வேண்டாம் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க அதே போல விரைய ஸ்தானத்துல கேது போகாவுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய விரைய செலவுகள் ஏற்படுற மாதிரியே இருக்கும் கையில பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கிற மாதிரி இருக்கும் பணம் வரும் ஆட்டோமேட்டிக்கா செலவாயிடும் பணம் வரத்துக்கு முன்னாடி பட்ஜெட்லாம் போட்டு வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும் எனவே பொருளாதாரம் சார்ந்த வகையில அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து ரொம்ப கவனமா இருக்கணும் எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய தேவைகளை குறைச்சி அத்தியாவசியமான தேவைகளை மட்டும் நீங்க செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும் மேலும் இந்த காலகட்டத்தில் ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய கமிட்மெண்ட்ஸ் வரும் மேலும் உங்களுடைய சுய முன்னேற்றம் சார்ந்த வகையில ஒரு சில கமிட்மெண்ட்ஸ் வரும் கல்வி சார்ந்த வகையில கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில விரைச்சலவுகள் ஏற்பட்டு நீங்கும் எனவே இப்படி சுத்தி சுத்தி பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக தான் நிறைய மைனஸ் தெரியுது அதனால பொருளாதாரத்தை நம்ம எந்த அளவுக்கு தந்திரமா ஹேண்டில் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம சேஃபான ஒரு ஜோன்ல டிராவல் பண்ண முடியும் ஓவரால அந்த குரு வக்ரத பொறுத்தளவுல பலன்கள்லாம் பாக்குறதுக்கு நெகட்டிவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் என்ன பொறுத்த அளவுல பாசிட்டிவ் தான் ஏன்னா வந்துட்டு நீண்ட நாளா இருக்கிற பிரச்சனைகளுக்கு இப்போ சொல்யூஷன் கிடைச்சிரும் ஸ்டார்டிங் ஏதோ உங்களுக்கு மன வருத்தத்தோடு அது ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும் ஆனா எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை கொடுத்துரும் அவர் சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா கடன் சுமை அதிகமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும் இந்த காலகட்டத்தில் குறிப்பா அக்டோபர் எட்டுல இருந்தே பாத்தீங்கன்னா கடன் சுமை அதிகமாயிட்டு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் அதிகமாக இருக்கும் அந்த எண்ண ஓட்டத்தோட அந்த கடனை கட்டி முடிக்கணுங்கிற அந்த ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க மீண்டும் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது கிடைக்கும் குறைக்க ஆரம்பிச்சிடும் பிப்ரவரி நான்குன்னு கிடையாது அதுக்கு இடைப்பட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா இந்த கடன் சுமையில இருந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைச்சிடும் எனவே ஸ்டார்டிங் ஏதோ கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும் பட் ஆனால் எண்ட் ஆஃப் த ரிசல்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் அதனால எதை நினைச்சு கவலைப்படாதீங்க ஏதாச்சும் ஒரு குழப்பம் ஏற்படுதுன்னா அந்த குழப்பத்துக்கு நம்ம எப்படி சொல்யூஷன் பண்ணலாம் எப்படி அதை நம்ம சரிப்படுத்தலாம் அப்படிங்கறத பத்தி மட்டும் யோசிங்க அந்த குழப்பத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு அந்த குழப்பத்துக்குள்ளேயே டிராவல் பண்ணிக்கிட்டு மேலும் மேலும் குழப்பத்தை சேர்த்துக்காதீங்க எனவே இந்த காலகட்டத்தை அளவுல மெயினா பொருளாதாரம் மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேலும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மூணுலையும் நம்ம கவனமா இருந்துட்டாலே மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு பதினைந்தாம் தேதிக்கு மேல நமக்கு நியூட்ரல் ஆயிடும் அதனால எதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க இப்ப தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அதிகமாக வரும் அவை கரெக்டா டைமுக்கு தூங்குங்க சரியான சாப்பாடு சரியான தூக்கம் இது இரண்டும் சரியா இருந்துச்சுன்னா மன ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அவை சரியான டயத்துக்கு சாப்பிட்டு சரியான டயத்துக்கு தூங்குங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறையை செலுத்துங்க இதெல்லாம் நம்ம சரிவர பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றமான பலன்கள் ஏற்படும் மேலும் இந்த கால காலகட்டத்தில் தினமும் தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு தினமும் காலையில் குளிச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அது நமக்கு ஒரு மன அமைதியை பெற்று கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் கம்பல்சரியா அந்த தெய்வ வழிபாடு பண்ணுங்க மேலும் தினமும் மெடிடேஷன் பண்ணுங்க ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கிறது சிறப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்ச நேரம் நடைபயிற்சி பண்றது சிறப்பு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சரிவர பண்ணிட்டு வரும்போது நல்ல பலன்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் வாழ்த்துக்கள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இதுவரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு பிடிச்சன தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இத தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதுகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமாக வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில் பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள்

லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால இந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை போங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கற பட்சத்துல இந்த பலன்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்ப யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை எது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்ட்ராலஜர் யாரோ அவங்களை சூஸ் பண்ணி அவங்களை மட்டுமே ஃபாலோ

வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதுக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் உங்களுக்கு டைம் இருக்கும் அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவா அந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டுமா செக் பண்ணி பாருங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம் நியூமராலஜி பிரிடிக்ஷன் அதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் அப்படி இல்லைன்னாக்கா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி ப்ரடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கும் அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதில் உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி பாருங்க அதுலயும் உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேலே நம்முடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலாக பிரசென்ட் பண்ணிட்டு வரோம் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகரியில் டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரும் அந்த வீடியோ பதிவு எல்லாம் நம்முடைய சேனல்ல அவைலபுளா இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்